மனதை ஒருநிலைப்படுத்தி செய்ய முடியவில்லை. மூன்று நிமிடத்திற்கு மேல் மனம் பழையது போல் அலைபாய்கிறது. ஒரு இது நான் இயல்பாகவே ஆரம்பத்திலே நான் பேசணும்னு நினச்ச ஒரு விஷயம் மறந்துட்டேன். என்னென்னா, இந்த மனம் ஏன் அலைபாய்கிறது? நாம தான் அதை அலைய விட்டோம். அது அலைப்பாயல. பத்து வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் மனசு அலைப்பாஞ்சுதா? இல்லை. இப்போ அலைப்பாயுது. ஏன்? ஓவராக அதை ஸ்டிமுலேட் பண்ணுறோம். மைண்டு ஃபோக்கஸ் பண்ண முடியல, பயிற்சியே பண்ண முடியல. நிறைய பேர் வந்து அதை என்ன சொன்னாங்கன்னா, என்னால் அந்த பயிற்சியே பண்ண முடியலங்க, ஒரு ஒரு நான் வந்து வாலண்டியராக பிடிச்சி தான் நான் அதை உட்கார வைக்கிறேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் மனதை அலைய விட்டு பழகி விட்டோம். நாம் நம்முடைய மனதை ஓவராக தூண்டி விட்டோம், ஸ்டிமுலேட் பண்ணிட்டோம், ஓவர் ஸ்டிமுலேஷன் அதுக்கு கொடுத்துட்டோம். நம்மளுடைய மனதை நாம் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, ஓவராக திங்க் பண்ணுறதுக்கு பழகிட்டோம். அதிகப்படியான சிந்தனைகளை சிந்திச்சு சிந்திச்சு பழகிட்டோம். அதை பேலன்ஸ் பண்ணல. அதே மாதிரி நம்முடைய எண்ணங்கள் செட்டில் ஆகிறதுக்கான டைமையும் நாம் கொடுக்கல. விடாமல் போட்டு இந்த வடிவேல அடிக்கிற மாதிரி அடி அடி அடின்னு அடித்து நொறுக்கிட்டோம் நம்ம மனசை. இந்த தாட் செட்டில்னு ஒரு விஷயம் சொன்னேன் இல்லையா, அது என்னென்னா, இப்போது நம்ம நம்ம ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கை முறையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம வந்து நமக்கு டிவி இருந்தது மேக்ஸிமம். அதை தாண்டி டிவியுமே அந்த டைமில் ஒரு டிஸ்ட்ராக்ஷன் தான் பதினஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. பட் இருந்தாலும் அதில் ஏதாவது ஒரு டைமில் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டு கட் ஆகும். நம்ம என்ன தான் முழுமையாக டிவியாக பார்த்தாலும் கரண்ட்டு கட் ஆகும், போர் அடிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம அதை விட்டு வெளியே போயிடுவோம். வெளியே போயிட்டு சும்மா உட்காந்துருப்போம். ஸோ அப்படி சும்மா அந்த டைமில் வந்து நமக்கு ஸ்மார்ட் ஃபோன் பெரிய யூசேஜும் இல்லை. சும்மா உட்காந்துருக்கும் போது என்ன நடக்கும், நமக்குள்ள இன்றைய நாளுக்கான எண்ணங்களும் சிந்தனைகளும் மனசுக்குள்ளே ஓட ஆரம்பிக்கும். ஸோ சில நேரத்தில் நம்ம சிந்திப்போம், சில நேரத்தில் அந்த எண்ணங்கள் வந்து போகிறதுக்கு அனுமதிப்போம், சில நேரத்தில் நம்ம க இது பண்ணுவோம், சில நேரத்தில் நம்ம மைண்டை ரெஃப் ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்கான சில விஷயங்கள் பண்ணுவோம். ஸோ அப்போ தாட் ப்ராசஸ் செட்டில் ஆகும். இந்த செட்டில் ஆகிறதுக்கு இது ரொம்ப முக்கியம். எனக்குள்ளே ஓடுகிற எண்ணங்கள் இன்றைய நாளில் இன்றைக்கி நிறைய விஷயம் நடந்திருக்கு, எல்லாம் என்னென்னமோ நான் பார்த்துருக்கேன், படிச்சிருக்கேன், கேட்டிருக்கேன், சிந்திச்சிருக்கேன், என்னென்னமோ விஷயம்லாம் இருக்குது. இதெல்லாம் ஒரு நாள் எனக்குள்ளே இந்த எண்ணங்கள் ஓடுகுது. இந்த ஓடக்கூடிய எண்ணங்கள் மனதில் சரியாக அங்கங்கே சில விஷயம் நடக்கணும், மைண்டுக்குள்ளே ஒரு ப்ராசஸ் நடக்கணும். ஸோ அந்த ப்ராசஸ் நடக்கிறதுக்கு நான் அதை அனுமதிக்கணும். ஸோ அனுமதிக்கும் போது என்னாகும்னா, அதாவது ஒரு பாட்டிலில் ஒரு தண்ணியை நிரப்பியிருக்கீங்க, அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் மண்ணை போடுறீங்க, ஒரு செம்மண்ணை உள்ளே போடுறீங்க. இப்போ ஒரு குச்சி எடுத்து நல்லா கலக்குறீங்க. கலக்கும் போது என்னாகும், அது வந்து சிகப்பு கலரில் மாறிடும். இப்போது நீங்கள் அந்த பாட்டில் அப்பப்போ கலக்கிக்கிட்டே இருக்கிறீங்க, சிவப்பு கலர் அப்படியே இருக்கும். கலக்குவீங்க, செட்டில் ஆகும், கீழே இறங்கும். கலக்குவீங்க, செட்டில் ஆகும், கீழே இறங்கிடும், தண்ணி வந்து தெளிவாயிடும். நாம் என்ன பண்ணுறோன்னா, குச்சி எடுத்து கலக்கிக்கிட்டே இருக்கிறோம். வேறு வேறு குச்சியை வச்சு கலக்கிக்கிட்டே இருக்கிறோம். ஒரே குச்சி கிடையாது, வேறு வேறு குச்சிகளை வச்சு நம்ம மனசை கலக்கிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, நம்ம தாட் ப்ராசஸ் செட்டில் ஆகாமல் கலங்கிக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அது கலங்கி கலங்கி அது தன்னுடைய நிலையாகவே மாறி போய், அதாவது அந்த குச்சிகளை வேற வேற குச்சிகளாக மாற்றி மாற்றி கலக்கி கொள்வதையே நாம் ஒரு பழக்கமாக வாழ்க்கை முறையாக மாற்றிவிட்டோம். இது ஒரு ப்ராசஸாகவே நம்ம மாற்றிட்டோம். நம்ம குச்சிகளை வச்சு கலக்கிக்கிட்டே இருக்கிறோம். இப்போது இதெல்லாம் எங்கே வந்து நிற்கும்னா, ஒன்று நாம் தூங்க போகும்போது இந்த எண்ணங்கள் எல்லாம் செட்டில் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணும். அப்போ தூக்கம் வராது. இல்லை இந்த மாதிரி ஏதாவது MEDITATION பண்ணால் மனசு அமைதியாகும்னு சொல்லிட்டு உட்காந்திங்கன்னா அப்போது நீங்கள் கலக்குனீங்க பார்த்தீங்களா, அப்போ தான் நீங்கள் கலக்கிறத நிப்பாட்டி இருக்கீங்க. அப்படி நிப்பாட்டும் போது செட்டில் ஆக ஆரம்பிக்கும். ஃபுல்லாக கலக்கி விட்டதையும் உடனே கீழே இறங்காது. அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு வெயிட் கனமான பொருட்கள் எல்லாம் கீழே இறங்கும். அதுக்கப்புறம் அதை விட வெயிட்டு கம்மியானது அதை விட கொஞ்சம் ஸ்லோவாக இறங்கும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன துகள்கள் கீழே இறங்கும். அந்த நிரம்பி துகள்கள் அதுக்கப்புறம் கீழே இறங்கும். அதுக்கப்புறம் தான் அந்த தண்ணி தெளிவாகும். இவ்வளோ ப்ராசஸ் நடக்கும். நம்ம எண்ணங்கள் தான் அந்த மண் துகள்கள். நம்முடைய மனம் அப்படிங்கிறது அந்த பாட்டில், அந்த தண்ணி அப்படிங்கிறது நம்முடைய சிந்தனை, திங்கிங். ஸோ தாட் ப்ராசஸில் நம்ம திங்க் அந்த தா சிந்தனையில் திங்கிங்கில் அந்த தாட்ஸ் வந்து செட்டில் ஆகிறதுக்கு நம்ம எப்போ அந்த ப்ராசஸ் நடக்குதுன்னா, ஒன்று நம்ம தூங்க போகும்போது. ஏன் அப்போ தான் நம்ம ஃபோனை தூக்கி ஓரம் வைக்கிறோம், அப்பாடா எல்லா வேலையும் முடிச்சிட்டோம், நான் இப்போ தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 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 பீஸ் ஆஃப் மைண்டு அப் அப்போ தான் வருது நமக்கு. எந்த கமிட்மெண்ட்டும் இல்லை. அதுக்கப்புறம் வெடிஞ்சாதான் கமிட்மெண்ட்டு. ஸோ இந்த நிலையில் நமக்குள்ளே என்ன நடக்குதுன்னா, செட்டில் ஆக ஆரம்பிக்குது அந்த எண்ணங்கள். ஒவ்வொன்றா வந்து போகும், ஒவ்வொன்றா வரும், அப்படியே முளைக்கும் முளைக்கும் முளைக்கும். அப்போ நம்ம அதை கவனி மனம் கவனிக்குது. மனம் கவனிக்கும் போது அந்த ஒவ்வொரு எண்ணங்களை பிடிச்சி சிந்திக்குது. இந்த ப்ராசஸ் எல்லாம் அப்பப்போ வேறு வேறு காலகட்டத்தில் நடந்திருக்கணும். அதெல்லாம் ஒரே முட்டா தூங்கும் போது நடக்குது. இதனால தான் தூக்கம் வரதில்லை. MEDITATION பண்ணும்போது நடக்குது. அதனால தான் MEDITATION பண்ண முடியறதில்ல. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா, தொடர்ச்சியாக இந்த பயிற்சிகளை பண்ணிட்டு, அதனால தான் நான் சொல்லிட்டேன், நீங்கள் வந்து எதிர்பார்ப்பு இல்லாமல் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வெட் இந்த பயிற்சிகளை உங்களால் நல்லா பண்ண முடியுதுன்னா வாழ்த்துக்கள், எதிர்பார்ப்பு இல்லாமல் பண்ணுங்கள். இல்லை இந்த பயிற்சி பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வாழ்த்துக்கள், எதிர்பார்ப்பு இல்லாமல் பண்ணுங்கள். பண்ணிகிட்டே இருந்தால் தான் நீங்கள் எதிர்பார்க்குற விஷயமும் நடக்கும். நீங்கள் நடக்கக்கூடிய நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிற எதிர்பார்க்குற விஷயமும் நடக்கும். இது இது இந்த ப்ராசஸ் வந்து செட்டில் ஆகுது அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இது இதுதான் விஷயம். அப்போது அதனால தான் நிறைய பேருக்கு தூக்கம் வருதில்லை. அதனால தான் நிறைய பேருக்கு வந்து இந்த மெடிடேஷனை கரெக்டாக பண்ணுறதில்ல. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ நான் இதை ஒரு சில விஷயம் பண்ணலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஓவராக ஸ்டிமுலேட் பண்ணாதீங்க, குவாலிட்டியான விஷயங்களை மட்டும் அனுமதிங்க. நீங்கள் இந்த குழுவில் இந்த லைவ் ஸ்ட்ரீமில் நீங்கள் இணைஞ்சிருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்குது. என்ன என்னன்னா உங்கள் சுய முன்னேற்றத்தில் உங்களுக்கு தீவிரமான எண்ணம் இருக்குன்னு அர்த்தம். அதாவது நீங்கள் உங்களை டெவலப் பண்ணணும், உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தணும் என்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள வலிமையாக இருக்குன்னு அர்த்தம். கரெக்டாக? ஸோ அப்போது அதை வந்து கொடுங்க, எல்லாத்தையும் குவாலிட்டியாக கொடுங்க. என்டர்டெயின்மெண்ட் உங்களுக்கு முக்கியம் அப்படின்னா அது வேண்டான்னு நான் சொல்லவே மாட்டேன், ஆனால் அது குவாலிட்டியாக இருக்கணும். ஒரு படம் பார்க்குறீங்கன்னா முழுமையாக பார்த்து முடிச்சிடுங்க. இந்த ஓட்டி ஓட்டி பார்க்குறது, அதுக்கப்புறம் சும்மா அந்த கதைக்காக பார்த்து முடித்தா போதும் அப்படிங்கிறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ண வேண்டாம். படம் பார்க்குறீங்களா, டிவியில் அல்லது கம்ப்யூட்டரில் நல்லா சவுண்டு வச்சு நல்லா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற மாதிரி ஃபோனில் பார்த்தாலும் சரி பார்த்து முடிச்சிருங்க. எஜுகேஷன் வீடியோஸ் பார்க்குறீங்களா, வீடியோ பார்க்காதீங்க. யூடியூப்பில் வீடியோ பார்க்குறீங்களா, வீடியோ பார்க்காதீங்க. ப்ளே பண்ணி விட்டுட்டு காதால் கேளுங்க, போதும். காதால் கேளுங்க. நீங்கள் அதிகமாக கண்களால் நிறைய விஷயங்களை பார்க்கும்போது, ஈவன் இப்போ கூட நீங்கள் கீழே இருக்கிற சில பேர் வந்து கமெண்ட்ஸ் படிச்சுக்கிட்டு இருக்கலாம், சில பேர் வந்து வேறு கீழே என்னென்ன வீடியோஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கலாம். கண்டிப்பாக ஒருத்தராவது பண்ணுவீங்க, நிறைய பேர் பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாம் பண்ணாமல் ப்ராக்டிஸ் ஃபோக்கஸ். ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒன்றை ஒவ்வொரு நாளும் நீங்கள் எதை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அதை நீங்கள் தொடர்ச்சியாக, அது இன்னைக்கு அள ஒவ்வொரு நாளும் செஞ்சாலும் சரி, வாரத்துக்கு ஒருக்கா செஞ்சாலும் சரி, மாதத்துக்கு ஒருக்கா செஞ்சாலும் சரி, அப்படி செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் பயிற்சிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அது ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கப் போகுது, ஒரு விளைவை உருவாக்கப் போகுதுன்னு அர்த்தம். ஸோ இதில் தெளிவாக இருங்க. அப்போது நாம் டிஸ்ட்ராக்ஷன்ஸை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா டிஸ்ட்ராக்டிவ் மைண்டை நாம் உருவாக்குறோம்னு அர்த்தம். ஓகே, ஸோ ஒரு ஹெல்த்தியான விஷயத்தை நாம் ஒவ்வொரு நாளும் செய்கிறோம்னா நம்ம ஹெல்த்தை ப்ராக்டிஸ் பண்ணுறோம், நம்ம ஹெல்த்தி ஆகும். அன்ஹெல்த்தியான ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம செய்கிறோம் அப்படின்னா அதுவும் பயிற்சி தான். பயிற்சினா நல்லது மட்டும்தான் அர்த்தம் இல்லை, தவறான விஷயமும் பயிற்சி தான். ஏன்னா அது உங்கள் எதிர்காலத்தில் ஒரு விளைவை ஏற்படுத்த போகுது. ஸோ அதில் தெளிவாக இருங்க. ஸோ டிஸ்ட்ராக்ஷன்ஸை அவாய்ட் பண்ணுங்க. அப்படின்னா என்ன பண்ணணும்னா ஃபோக்கஸை ப்ராக்டிஸ் பண்ணுங்கன்னு அர்த்தம். ஒரு விஷயத்தை விடணும்னா இன்னொரு விஷயத்தை பிடிச்சிக்கோங்க. எல்லாருக்கும் எல்லாத்தையும் விட்டுட்டு இருக்கிறது சாத்தியம் இல்லை. அப்போ யூடியூப்பில் வீடியோ பார்க்குறீங்களா, ஒரு எஜுகேஷன் வீடியோ பார்க்குறீங்களா, கண்ணால் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நீங்கள் கண்ணால் பார்த்தா அது தூண்டும், உங்களை பார்க்க தூண்டும், நிறைய விஷயங்களை பார்க்க தூண்டும், மல்டி டாஸ்கிங் பண்ண தூண்டும். நீங்கள் வாலண்டியராக ஒரு விஷயத்தை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே உங்களுடைய மைண்டை வேறு இடத்துல டீவியேட் பண்ணுறதுக்கான விஷயம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அப்போ இதை நம்ம ஒவ்வொரு நாளும் பண்ணுறோன்னா என்ன அர்த்தம்? உங்கள் மைண்டை நீங்கள் டீவியேட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். இன்னொரு சஜஷன், யூடியூப், இன்ஸ்டாகிராம்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த short form content Khan consume பண்ணாதீங்க. நீங்கள் உங்களுடைய சுய முன்னேற்றத்தில் ரொம்ப சீரியஸாக இருக்கிறீங்க அப்படின்னா short form content, shorts, reels இதெல்லாம் தயவு செஞ்சு கன்சியூம் பண்ணாதீங்க. நான் பண்ண மாட்டேன். அதனால தான் நான் பெரும்பாலும் இன்ஸ்டாகிராமில் கான்டென்ட் போடுறது கிடையாது. எனக்கு அது ஒரு குற்ற உணர்வாக இருந்துச்சு. ஒரு அவேர்னஸ்க்காக நான் போடுறேன். இப்போ நம்ம தமிழ் பிஸ்னஸ் பாட்காஸ்ட் வந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து இன்ஸ்டாகிராம் ஆப்பையே இன்ஸ்டால் பண்ணினேன். அது வரைக்கும் எனக்கு இன்ஸ்டாகிராம் ஆப்பு கிடையாது. கம்ப்யூட்டரில் ஏதாவது ஒரு விஷயம் தேவைன்னா லாகின் பண்ணி வச்சுருப்பேன், அதுக்குள்ளே போய் பார்ப்பேன். அக்கௌண்ட் இருக்கும் எல்லாத்துலேயும், எல்லாத்துக்குள்ளேயும் நான் கான்டென்ட் மேக் பண்ண மாட்டேன், அதில் பார்க்கவும் மாட்டேன், நான் பயன்படுத்தவும் மாட்டேன். தமிழ் பிஸ்னஸ் பாட்காஸ்ட்னு ஒரு சேனல் ஆரம்பித்தோம். அந்த பாட்காஸ்ட் நாங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிறத எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற விளம்பர நோக்கத்துக்காக மட்டும்தான் ஷார்ட்ஸ் க்ரியேட் பண்ணுறது, ரீல்ஸ் க்ரியேட் பண்ணுறது பண்ண ஆரம்பித்தேன். கொஞ்சம் ரீச்சுக்காக தான் நான் பண்ண ஆரம்பித்தேனே தவிர ஷார்ட் ஃபார்ம் கான்டென்ட் மூலமாக எல்லாத்தையும் சாதிக்கணும்னு பண்ணல. ஏன்னா அதை நான் ஒவ்வொரு முறையும் க்ரியேட் பண்ணும்போது எனக்குள்ள ஒரு குற்ற உணர்வு, நான் நான் அதை கன்சியூம் பண்ண மாட்டேன், இப்போ நான் க்ரியேட் பண்ணேன்னா நல்லா இருக்காதுல்ல. ஸோ அதனால தான் நான் அதிகமாக நான் பண்ணுறதில்ல. ஸோ அந்த தேவைக்காக மட்டும் பண்ணிவிட்டு நம்ம மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது லாங் ஃபார்ம் தான். காதால் கேளுங்க, ஸோ கண்ணால் தயவு செஞ்சு பார்க்காதீங்க. ஸோ இதை இதை ப இதை பண்ணுங்கள். ஸ்பீக்கர் இல்லை ஆக்சுவலி, இந்த ரூம் வே வேறு ரூமில் இருக்குது. நான் ரீசெண்டாக ஒரு அமேசானில் ஸ்பீக்கர் ஒன்று வாங்கியிருந்தேன், ப்ளூடூத் ஸ்பீக்கர். நான் வந்து மோஸ்ட்லி இந்த ஹெட்செட் எல்லாம் பயன்படுத்துகிற ஆள் கிடையாது. ஸோ இந்த ஒரு ஹெட்செட் நீங்கள் நிறையா வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து ஒரு வயர்டு ஹெட்செட் ஹெட்ஃபோன். இது வந்து ஆடியோ சில நேரத்தில் எடிட் பண்ணும்போது மானிட்டர் பண்ணணுங்கிறதுக்காகவும், podcast live remote podcast record பண்ணும்போது இதை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இதை மெயினாக வாங்கியிருக்கேன். மற்றபடி நான் ஹெட்செட் வாங்காத ஆள், நான் வாங்க மாட்டேன். ஃப்ரீயாக கொடுத்தா கூட யூஸ் பண்ண மாட்டேன் அதை. ஸோ இந்த இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நான் அதிகமாக நான் கேட்பேன் நான் ஆக்சுவலி. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, யூடியூப் ப்ரீமியம் இருக்குது, ஒரு வீடியோ ப்ளே பண்ணிட்டு ஸ்க்ரீனை ஆஃப் பண்ணிட்டு கையில் வச்சுட்டு இது பண்ணுறேன்னா அந்த வால்யூம் பத்தாதனால நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் வாங்கினேன். என்னென்னா ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் மட்டும் வாங்கினேன். ஸோ எனக்குன்னு ஒரு ஒரு டைம் இருக்கும். கிட்டத்தட்ட இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலராக மற்ற நாட்கள், இப்போ நம்ம லைவில் உட்காந்துருக்கோம், மற்ற நாளில் வந்து அந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் ஆன் பண்ணிவிட்டு மாடியில் வச்சுட்டு நடந்துகிட்ருப்பேன். ஸோ அதை அந்த மெசேஜை நான் கேட்டுட்டு நடந்துகிட்ருப்பேன். ஸோ இது வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுது. Because இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, நான் நான் அதை வந்து இப்படி நான் ஃபாலோ பண்ணுறேங்கிறதுக்காக நான் எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்கிறேன். ஸோ காதால் கேளுங்க, கண்ணால் பார்க்காதீங்க. புத்தகம் படிங்க. ரொம்ப ஹெவியான புக்கெலாம் வாங்கிடாதீங்க. சும்மா லைட்டாக ஏதோ ஒரு புக்கு வாங்கி புக்கு ரீட் புக் ரீடிங்கை ஒரு ஹேபிட்டாக ஃபார்ம் பண்ணிகிட்டே வாங்க. ஸோ டிஸ்ட்ராக்ஷன்ஸை அவாய்ட் பண்ணிவிட்டு ஃபோக்கஸை ஒவ்வொரு நாளும் பயிற்சிகளாக பண்ணுங்கள். தொடர்ச்சியாக பயிற்சிகள் பண்ணுங்கள். அண்டு ரொம்ப முக்கியமான எதிர்பார்ப்பு இல்லாமல் பண்ணுங்கள். பயிற்சி சரியாக செய்ய முடியலையே அப்படிங்கிற குற்ற உணர்வை ஏற்படுத்தாதீங்க.
அதே மாதிரி நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஏதாவது நெகட்டிவ் தாட்ஸ் வருது, எண்ணங்கள் வருது, டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னா அதையெல்லாம் நீங்கள் வெறுக்காதீங்க, அது வரக்கூடாதுன்னு நினைக்காதீங்க, அதை தவிர்க்கணும்னு முயற்சி பண்ணாதீங்க. இதெல்லாம் பண்ணால் அது ரெண்டு மடங்கு கூட ஒரு நாலு அடியாளை கூட்டிகிட்டு வரும் நம்மளை அடிக்கிறதுக்கு. நாலு எக்ஸ்ட்ரா எண்ணங்களை கூட்டிகிட்டு வந்து ஓவர் திங்கிங்கை ஸ்டிமுலேட் பண்ணிவிடும். ஸோ தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. நீங்கள் MEDITATION பண்ணும்போது நீங்கள் இன்றைக்கி சூப்பராகவே பண்ணல, உங்களுக்கு நான் திருப்தியே இல்லை. தியானத்தை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் இங்கே எதிர்பார்க்காதீங்க, பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த எண்ணங்கள் டயர்டாகி அட போங்கப்பா நம்ம வந்தாலும் இவங்கெல்லாம் ஒன்றும் கண்டுக்க போகிறதில்லன்னு சொல்லிட்டு அதோட வேலையை பார்த்துட்டு செட்டில் ஆயிரும். அது ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு தாட் இருக்காது, MEDITATION நல்லா பண்ணுவீங்க, ஃபோக்கஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ இதுதான்.